ஹாய் நண்பர்களே, வணக்கம். இது உங்கள் Guruji three சிக்ஸ்டிலேருந்து குரு பேசுகிறேன். வேலுநாச்சியார் பாலம் ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் வீடியோ எடுக்கிறோன்னு சொல்லியிருந்தோம். மறுநாளே போயிட்டு வீடியோ ஷூட் பண்ணியிருந்தோம். நம்ம பழைய வீடியோவில் காமிச்ச அந்த ஜல்லிக்கட்டு காளை வீரன் அடக்கணமணி சிலை இதுதான். இதைத்தான் வந்து தமிழக முதல்வர் திரு ஸ்டாலின் அவர்கள் இது திறந்து வச்சுருந்தாங்க. நீங்கள் லைவ் வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இது கிட்டத்தட்ட ஒரு இப்போ செல்ஃபி பாயிண்ட் பண்ணி ஆகிப்போச்சு. எல்லோரும் வர்றவங்க எல்லாமே காரு பைக்கில் வர்றவங்க பூரா அங்கே நின்று ஒரு ஃபோட்டோ ஒரு செல்ஃபி எடுத்துகிட்டு தான் போய்கிட்டு இருக்காங்க. அதுக்கப்புறம் நம்ம பழைய வீடியோவில் கமெண்டில் கேட்டிருந்தீங்க, இந்த பாலத்தோட நீளம் எவ்வளோ அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. இந்த பாலத்தோட நீளம் பார்த்தீங்கன்னா தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்டர், அதாவது ஒரு கிலோமீட்டருக்கு கொஞ்சம் கம்மி. ஆயிரம் மீட்டருன்றது ஒரு கிலோமீட்டர் வரும். ஐம்பது மீட்ரு வந்து கம்மி, தொள்ளாயிரத்தி ஐம்பது மீட்ரு வருது இந்த பாலத்தோட நீளம். இது வந்து நான்கு வழி பாதமானி அமைச்சிருக்காங்க. இந்த பாலத்தோட எஸ்டிமேட் பார்த்தீங்கன்னா நூற்றி ஐம்பது கோடி. இப்போ இந்த பாலத்தில் இருவழி பயணம், எல்லாரும் ஒரு வழி பயணம் தான் போட்டிருப்பாங்க வீடியோ. நம்ம வித்தியாசமாக இதில் போகவும் போகிறோம் வரவும் போகிறோம். இருவழி பயணம் போக போகிறோம். இருவழி பயணத்துலேயும் பாலம் எப்படி இருக்குன்னு பார்க்க போகிறீங்க. நம்ம பாலத்தில் போகும்போதே பார்த்தீங்கன்னா லெஃப்டில் கடல் இருக்குது. யாரா சொன்னது மதுரையில் கடல் இல்லைன்னு, இந்தா இருக்குது போடுறா கடல் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் வந்து பாலத்தில் ஏறணும். லெஃப்ட் சைடு பார்த்தீங்கன்னா உண்மையிலே கடல் மாதிரி தான் இருக்குது. நம்ம வண்டியூர் கம்மா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. நம்ம கீழே பார்த்துருப்போம், ஆனால் வந்து மேலேருந்து பார்க்கையில உண்மையிலேயே இது கண்மா கிடையாது, கடல் மாதிரி தான் இருக்குது. நிறைய பேர் நின்று பார்த்தாங்க, ஃபோட்டோ எடுத்தாங்க. பாருங்களேன், நீங்களே பார்த்தாலும் தெரியும். இனிமேல் அது என்ன சொல்கிறது, இது ராமேஸ்வரத்தில் வந்து எல்லாம் நின்று ஃபோட்டோ எடுக்கிறாங்க பார்த்தீங்களா அந்த பிரிட்ஜை, அந்த மாதிரி பாயிண்ட் ஆக போகுது இந்த இந்த பிளேஸ் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ பிரம்மாண்டமாக இருக்குது. எல்லாரும் பாருங்கள், நின்று பார்க்குறதுனால நம்மளும் நின்று பார்க்கலான்னு சொல்லிட்டு அந்த இடத்துல நின்று ஷூட் பண்ணோம் கம்மாயை, வண்டியூர் கம்மாயை. இங்கே பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது கம்மா, தண்ணி இருக்கிறதோட. இதில் ஃப்யூச்சரில் வந்து நடுவில் தீவு மாதிரி ஒரு இடம் அமைச்சு போட்டிங்லாம் வரப்போகுதுன்னு சொல்லியிருக்காங்க. அது ஃப்யூச்சரை பார்ப்போம். அது வந்து அது வந்தாலும் இங்கேருந்து பார்க்குறதுக்கு ஒரு வேடிக்கை பார்க்குறதுக்கு பயங்கர இதாக இருக்கும். இந்த பாலம் அமைச்சது மொத்தத்தில் வந்து மதுரை மக்களுக்கு டிராஃபிக் இல்லாமல் இருக்கும். சிவகங்கை போகிறவங்களுக்கு அது போ அது போல் பார்த்தீங்கன்னா கீழே அந்த Cinepriya theatre road, Apollo junction, பால் பண்ணை, அண்ணா நிலையம், கேகே நகர், இந்த ஏரியாக்காரங்களுக்கு பூராமே டிராஃபிக் இந்த பாலம் வந்ததுனால ரொம்பவே குறையும். பாலத்தில் இப்போ நம்ம இறங்கிட்டோம். இறங்குன இரநூறு மீட்டர்லேயே பார்த்தீங்கன்னா ரைட் டேர்ன் வரும். ரைட் டேர்னில் திருப்பி நம்ம காரு டூ வீலர் வந்து திருப்பி you turn அடிக்கணும்னா ஒரு இரநூறு மீட்டருக்குள்ளே ரைட்டில் டேர்ன் அடிக்கிற மாதிரி இருக்குது. You turn அடித்து திருப்பி திரும்பிக்கலாம்.
வாங்க, நம்ம இது வரைக்கும் எல்லா வீடியோவும் ஒரு வழி பாதை பயணம் தான் காமிச்சிருப்பாங்க. மேக்ஸிமம் இருவழி பயணம் யாரும் காமிச்சிருக்க மாட்டாங்க. நம்ம வீடியோவில் இருவழி பயணத்தை காமிக்கிறோம். இப்போ இந்த பக்கம் என்ன இருக்குதுன்னு நம்ம லெஃப்டில் காமிக்கலை, உங்களுக்கு பாதையோட வியூ மட்டும் காமிச்சிக்கிறேன், பார்த்துக்கோங்க. போகையில் எப்படி இருந்துச்சு, வரையில எப்படி இருந்துச்சு. நல்ல ஸ்பேஸு, ரெண்டு பஸ்ஸு தாராளமாக போகும். அந்தளவு நம்ம நத்தம் பிரிட்ஜு மணி ஃபோர் வே மணி ஃபோர் வே ரோடாகவே போட்டிருக்காங்க. பாலத்தை சிறப்பாக அமைச்சிருந்தாங்க. அங்கங்கே என்னென்னமோ பண்ணிகிட்டு இருக்காங்களே, என்னடான்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒன்றும் இல்லை. அந்த திறப்பு விழாக்கு வந்து சீரியல் லைட்டு ஃபுல்லாக பாலம் ஃபுல்லாகவே சீரியல் லைட் போட்டிருந்தாங்க. அந்த சீரியல் லைட்டில் பிரிக்கிற வேலைகள், அதுக்கப்புறம் அந்த வயரிங் வேலைகள், எப்படின்னாலும் சின்ன சின்ன, அதாவது பேட்ச் ஒர்க்குன்னு சொல்லுவாங்க, பேட்ச் ஒர்க்கு, அந்த பெயிண்டிங் அடிக்கிறது, சின்ன சின்ன ஒர்க்கு இருக்க தான் செய்யுது. அந்த வேலையெல்லாம் சின்ன சின்ன வேலை எல்லாருமே பார்த்துட்டு தான் இருக்காங்க. அதுபோல் இங்கிட்டிருந்து பார்க்கையில பார்த்தீங்கன்னா இந்த மேலமடை கோமதிபுரம் ஏரியா பார்த்தீங்கன்னா மேலேருந்து பார்க்கையில நம்ம கீழேருந்து பார்க்குறதுக்கும் மேலேருந்து பார்க்குறதுக்கும் இது நம்ம ஏரியா தானா அப்படின்னு ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. ஆனால் பார்த்தீங்கன்னா தெரியும், வரையில் நின்று பார்த்துட்டு இருந்திருப்பாங்க எல்லாருமே. அந்த பார்க்குறாங்க பாருங்கள், நின்று அவங்க ஃபோட்டோ எடுக்கிறாங்க, நின்று பார்க்குறாங்க, வேலை பார்க்குறாங்க. நின்று பார்க்கையில அவ்வளோ சூப்பராக இருக்குது. நம்ம ஊர் தானா அந்த உயரத்துலேருந்து பார்க்கையில கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குது. இது கொஞ்ச நாளைக்கு வந்து டூரிஸ்ட் பிளேஸ் மாதிரி தான் இருக்கும். செல்ஃபி பாயிண்ட்டு, செல்ஃபி எடுக்கிற எல்லாமே யூஸ் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறேன். மொத்தத்தில் மதுரையில் இருக்கிற டிராஃபிக்கை குறைக்கிறதுக்கு இந்த பாலம் வந்து ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இருவழி பயணம் முடிஞ்சிச்சு. அந்த ஓவியங்களை திருப்பி காமிக்கலேன்னு நீங்கள் உங்கள் மைண்ட் வாய்ஸ் எனக்கு தெரியுது. அவங்களுக்காகவே இந்த ஓவியத்தை வந்து திரும்பவும் பார்க்கலாம். இந்த ஓவியத்தை நடந்து நம்ம எடுத்திருக்கோம். நம்ம பழைய வீடியோவில் பார்த்தீங்கன்னா நடந்து அழகாக சூப்பராக எடுத்திருந்தோம். இந்த வீடியோலேயும் ஓரளவு பைக்கில் ஸ்லோவாக போயிட்டு நான் ஷூட் பண்ணியிருந்தேன். இந்த ஓவியங்களை நல்லா ரசிக்கணும்னா நம்ம பழைய வீடியோவை பாருங்கள். அழகாக பொறுமையாக நின்று நிதானமாக எடுத்திருந்தேன். இந்த ஓவியங்களுக்காண்டியே இந்த பாலத்துக்கு நிறையா சுற்றுலா பயணிகள் வந்து வேடிக்கை பார்த்துட்டு இது சுற்றுலாத்தலம் மாதிரி இந்த பாலம் ஆய் ஒரு ஒரு மாதத்துக்கு இருக்கும்னு நான் நினைக்கிறேன். அந்த மாதிரி தான் ஓவியங்கள் அப்படியே கண்ணில் ஒத்திக்கிற மாதிரி இருக்குது. மீண்டும் மற்றொரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.